மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏழரை சனி, அதாவது திருக்கணிதத்தின்படி மூணு பெயர்ச்சிகள் இந்த வருஷம் உண்டு. ராகு கேது உண்டு, குரு உண்டு, சனி பெயர்ச்சி. ஸோ காலில் தான் மேஷத்துக்கு பிரச்சனை வரும்னு ஒரு அர்த்தம். ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணலன்னா மேஷத்துக்கு இந்த வருஷம் நல்லா செய்யும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பெரிய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி இப்போத்துலேருந்து ரெடி ஆகிடணும். ஜனவரி ஒன்றாந்தேதி நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ இல்லையோ, எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து நல்லா ஆகிடும். மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாண அமைப்பெல்லாம் நல்லா வரும். மேஷம் இருக்கிற வீட்டிலே சுபவிரயம் வருமா. மேஷத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த வருஷம் இந்த வேலை போல், அந்த வேலை போல், படிக்க போல், படிப்பு தடையாயிடுச்சு, இது தடையாயிடுச்சு, அதெல்லாம் பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு ஸ்டேட்டஸ் உயரும். ஏற்கனவே ஒரு தொழிலில் இருந்தாலும் பல தொழில் செய்யக்கூடிய பிராப்தம் வரும். ட்ரேடிங் வரும், ஃபைனான்ஸ் வரும், அடுத்தது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரும், ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் வரும், ரியல் எஸ்டேட் வரும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, பெரிய கம்பெனியுடைய ஃப்ரான்ச்சைஸ் எடுப்பாங்க, அடிமை தொழிலிருந்து தனியாக தொழில் தொடங்குவாங்க. கல்யாண அமைப்பில் டக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு செட் ஆகிடும். மேஷத்துக்கு வந்து எப்பவுமே அந்த தேகாரோக்கியத்தில் அடிவயிறு, கழிவு பாதை, முட்டி வலி, பாதம் வரைக்கும் பார்த்தோம். அதே போல் பிள்ளையார் வழிபாடும் முருகர் வழிபாடும் ரொம்ப விசேஷம். குரு பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த சமயத்தில் கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணி பண்ணால் அப்புறமா ஒரு அறுபதாவது கல்யாணம் தான் பண்ணிக்கணும். யாரையும் நம்பாமல் மேஷமே ஒரு வாட்ஸ்அப்பில் சாரின்னு மெசேஜ் போட்டால் சார்ட் அவுட் ஆகிடும். டைவர்ஸ் வரைக்கும் போனாலும் வக்கீலை நம்பாமல் உங்களுக்குள்ளேயே பிரச்சனை தீர்த்துக்குன்னு திருப்பி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிறைய காதல் சக்ஸஸ் ஆகக்கூடியது மேஷ ராசிக்காரர். அப்பா அடிப்பார், அப்பா தூக்கி போட்டு மிதிப்பார்லாம் நினைக்காம சொன்னால் அப்பாவே நல்ல மூடில் சரி போய் தொலைங்கன்னு பண்ணி விட்டுருவேன். ஸோ எல்லாமே இப்போ மேஷத்துக்கு நல்லா இருக்குது. எக்ஸசைஸ் பண்ணாமல் தேகத்தை ஃபிட்டாக வச்சுக்காமல் இருந்தால் இந்த சோஃபாவில் கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்ப்பாங்க, அப்புறமா அந்த சோஃபாவில் கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்ப்பாங்க. ரீல்ஸ் பார்த்து ரீல்ஸ் பார்த்து வேலை போய் எல்லாமே போய் நடுத்தரு தான். அதனால் பாடி ஃபிட்டாக வச்சுக்கணும். ஏழரை சனி இருக்கனால வண்டியில் மட்டும் வித்தை காட்டக்கூடாது. வண்டியில் வித்தை காட்டினா உங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் உங்கள் வித்தையை வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.